சரி, அப்படியே உள்ளே போய் எடுத்துக்கோ.
ஓகே, உள்ள போலாமா? உள்ள போயிடு, உள்ள போயிடு. சரி, ஆ போங்க போங்க போங்க.
ஆ ஆச்சாண்ணா.
பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அனைத்து
வந்திருக்கின்ற அவரோடு காலம் காலமாக இயக்கத்தை வளர்த்த மூத்த முன்னோடிகளை, போன்ற இளைஞர்களாக இயக்க பணி ஆற்றிக் கொண்டிருக்கின்ற அத்தனை பேருக்கும் செங்கம் சட்டமன்ற தொகுதி மக்களின் சார்பிலும் என் சார்பிலும் என் நன்றி கலந்த வணக்கத்தை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இதுதான் கரெக்டாக இருக்குது. ஆ போதும் போதும். அந்த அம்மா
எம்எல்ஏ இருந்த எப்படி சமாளிக்கிறது? கட்சி நல்லா பண்ணு, கட்சி தொகுதியை பாரு, தொகுதியில போ, ஐயா அமைச்சர் தொகுதிக்கு போ.
பண்ணு பண்ணுங்க.
ஒரு குடும்பம் இல்லைன்னா உன் குடும்பம் பின்னாடி நீ பொருளாதாரத்துல சிரமப்பட்டுருவ, வாழ்க்கை விழுந்துரும்.
சரிங்க சார்.
அரசியலை உன் தொகுதியில்.
வளர்த்தெடுத்து பொது வாழ்க்கையில மக்களுக்கும் கழக நிர்வாகிகளுக்கும் தொண்டாற்றி இருக்கிறது. முதலாவதாக புகழஞ்சலியை செலுத்தும் முன்னாள் உறுப்பினரும் என்னாலும் அமைச்சருக்கும் மாவட்ட கழக நிர்வாகிகள், ஒன்றிய கழக நிர்வாகிகளுக்கு உறுதுணையாகவும் பல்வேறு ஆலோசனைகளையும் வழங்கி மறைந்தும் மறையாமல் இன்றைக்கு ஓராண்டு இயற்கை எய்தி நிறைவே இருக்கின்ற.
அப்படிப்பட்ட அண்ணன் பேசு திருவேங்கனுடைய புகழ் நம்முடைய மாவட்டத்திலே நிலைத்திருக்க வேண்டும். அவருடைய நிலைத்து
தொண்டர்களை தட்டி எழுப்புகின்ற வகையில் அவருடைய பணியாற்றி இந்த பகுதியில் இருக்கின்ற அனைத்து மக்களிடம் நீ
செலுத்திக் கொண்டே இருக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் கழகத்திற்கும் ஆறுதலை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக தெற்கு மாவட்ட கழகத்தின் துணை செயலாளர்.
மறக்காமல் இருக்கும் ஐயா பெரியவர்களின் புகழஞ்சலி செலுத்துவதில் பெருமைப்படுகின்றேன். அது மட்டுமல்ல, இந்த திராவிட முன்னேற்ற கழகம்.
தோன்றி புகழோடு தோன்றுக, அப்படி தோன்றவில்லை என்று சொன்னால் அது தோன்றாமலே இருக்கலாம் அப்படின்றது தான் அவருடைய பொருள். தோன்றி புகழோடு தோன்றுக, தோன்றாமல் நன்று என்று சொல்லுகிறார். தோன்றாமலே இருக்கலாம், அப்படி தோன்றணும்னா புகழோடு இருக்கணும் என்றுதான் அதனுடைய பொருள். ஒரு மனிதன் தோன்றுவதில் அர்த்தமே இருக்காது. பிறந்தோம், வளர்ந்தோம், சாப்பிட்டோம், இறந்தோம்னா யாருக்கு என்ன பலன்? தோன்றிய காலங்களிலே அவன் செய்கிற பணியின் மூலமாகத்தான் ஒருவன் மனிதன் புகழ் பெற முடிகிறது. யாருக்கு எத்தனை பேருக்கு உதவி செய்திருக்கிறார், எத்தனை பேருக்கு அறிவுரை சொல்லியிருக்கிறார், எத்தனை பேருக்கு உந்து சக்தியாக இருந்திருக்கிறார், அதன் மூலமாகத்தான் ஒருவன் புகழடைய முடிகிறது. இந்த நிகழ்ச்சியை புகழஞ்சலி. இங்கே பேசிய சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் வேணுகோபால், திருவேங்கடம், தரணிவேந்தன் எல்லாம் அவரை புகழை இங்கே ஒருவர் ஒன்றாக ஒன்று இங்கே எடுத்துச் சொல்கிறார் என்று சொன்னால் தன்னுடைய வாழ்க்கையிலே பல பேருக்கு அவர் உதவி செய்திருக்கிறார். அதைத்தான் இங்கே எடுத்து சொல்லியிருக்கிறார். என்ன அவருடைய வாழ்க்கை என்று சொன்னால் அவர் மூன்று திராவிட இயக்கத்தினுடைய தலைவர்களை சந்தித்தவர். பேரறிஞர் அண்ணாவை பார்த்திருக்கிறார். அவரே என்னிடத்திலே பலமுறை சொல்லுவார்கள். அறுபத்தி மூணுல இடைத்தேர்தல் நடைபெறுகிற பொழுது அண்ணாவோடு நான் அந்த தேர்தலில் நான் இந்த பகுதியிலே நான் பயணித்தவன். அண்ணாவை அழைத்து கொண்டு இந்த கிராமத்துக்கு நான் போனவன். அண்ணாவோடு அவரிடத்தில் எனக்கு அதிகமான நெருக்க பழக்கம் உண்டு. அடிப்படையில் தான் எனக்கு இந்த கொள் இந்த இயக்கத்து மேல் ஒரு கொள்கை பிடிப்பே எனக்கு வந்தது என்று எனக்கு சொல்லுகின்ற அளவிற்கு திராவிட இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர் பேரறிஞர் அண்ணாவோடே பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு பெற்றவர் அவர். நம்முடைய மாவட்டத்திலே கைவிட்டு எண்ணக்கூடியவர்களுக்குத்தான் இந்த வாய்ப்பு. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நான் முருகையனுக்கு அந்த வாய்ப்பு இருந்திருக்கலாம், நான் பாவுசாவுக்கு அந்த வாய்ப்பு இருந்திருக்கலாம், நான் தர்மலிங்கத்துக்கு அந்த வாய்ப்பு இருந்திருக்கலாம். அதை அடுத்து நான் பார்க்கிறேன் என்னுடைய கண்ணோட்டத்திலே அண்ணன் பேசு திருவேங்கடன் அண்ணாவோடு நெருங்கி பழகின்ற ஒரு வாய்ப்பு பெற்றவர். ஆனால் தொடர்ச்சியாக அந்த இயக்கத்தினுடைய இரண்டாவது தலைமுறையாக இருந்த நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவரோடு நெருக்கமாக பழகியதோடு மட்டுமல்ல, அண்ணனுக்கும் தம்பிக்கும் இருக்க என்ன உறவோ அந்த உறவை பேணி காத்தவர் அவர். அதோடு நின்றுவிடவில்லை, இன்றைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சர் நம்முடைய தளபதியாருடன் நெருக்கமாக உரிமையாக பேசுகிற ஒரு வாய்ப்பு அவருக்கு எப்பொழுதும் உண்டு.
ஆக திராவிட முன்னேற்ற கழகம் என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அண்ணாவோடு, கலைஞரோடு, இன்றைக்கு இருக்கிற தலைவரோடு, ஆக மூன்று தலைமுறை தலைவரோடு பேசுகின்ற ஒரு வாய்ப்பை பெற்றிருந்தவர் அண்ணன் திருவேங்கடம் அவர்கள் தான். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான நம்முடைய மாவட்டத்தினுடைய பெருமையெல்லாம் இங்கே சொன்னார்கள். அந்த வேணுகோபால் சொல்லுகிற பொழுது ஒன்றை சொல்லுகிறார், அதுதான் உண்மையும் கூட. எத்தனை பேர் கலசப்பாக்கத்துக்கு சட்டமன்ற உறுப்பினராக வந்தாலும் கூட தமிழ்நாட்டில் எங்கே போனாலும் கலசப்பாக்கம் என்று சொன்னால் பேசு திருவேங்கடம் என்கிற அடையாளம் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கு என்று சொன்னால், ஆக தமிழ்நாடு முழுவதும் அவருக்கு தெரிந்திருக்கிறது. கழகத்துக்கு சில நேரங்களில் ஊர் வருகிற பொழுது கூட விசாரணை குழுவுக்கு யாரை அனுப்பலாம் என்று தலைவர் கலைஞர் எண்ணுவார் என்று சொன்னால் திருவேங்கடத்தை அனுப்பு என்று தான் சொல்லுவார். விவசாய பிரச்சனைகள், அதாவது அரசியல் காரணமாக விவசாயிகள் பிரச்சனை இருக்கிறது. அந்த விவசாய பிரச்சனையிலே திராவிட முன்னேற்ற கழகம் என்ன நடவடிக்கை எடுக்கலாம், நம்முடைய கொள்கை எப்படி விளக்கலாம், அல்லது திராவிட முன்னேற்ற நிலைப்பாடு என்ன என்று நாம் ஆலோசிக்க வேண்டும் என்று சொன்னால், அவர் சென்னையில் என்றாலும் கூட பக்கத்தில் இருக்கிற என்னை போன்ற இடத்துல தொலைபேசியில் திருவேங்கடத்திட கேளப்பா, இது பூரா அவருக்கு தான் தெரியும் என்று தலைவருடைய மனசிலே பசுமையாக விவசாயி என்று சொன்னால் அது திருவேங்கடம் தான் என்று கலசர் கலைஞர் அப்படியே பதிவாக இருக்கிற ஒரு அண்ணன் அவர் நமக்கு கிடைத்திருக்கிறார், கிடைத்தார். எங்களை போன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் இப்பொழுது இருப்பவர்களை நான் சட்டமன்றத்தில் மூத்தவனாக இருந்தாலும் கூட எனக்கு முன்னால் இங்கே சட்டமன்ற உறுப்பினர் என்று சொன்னால் நான் பேச திருவேங்கடமும் நம்முடைய அண்ணன் வேணுகோபால் அவர்கள் தான். அதில் சட்டமன்ற நடவடிக்கை என்று பார்க்கிற பொழுது அதற்கு யாரா இலக்கணம்னா அண்ணன் பேச திருவேங்கடம் தான் சொல்லணும். சில நேரங்களில் சட்டமன்ற உரை நாளைக்கு இருக்குன்னு சொன்னால் ஒரு சந்தேகம் இருக்குன்னு சொன்னால் நான் இரவு நேரத்தில் போன் போட்டு அண்ணன் திருவேங்கடத்தில் இப்படி ஒரு எனக்கு சந்தேகம் இருக்கிறது, உங்கள் காலத்தில் என்ன நடந்தது என்று நான் அவரிடத்தில் நான் கேட்டு தெரிந்து கொள்ளணும்னு சொன்னால் சட்டமன்றத்தினுடைய இலக்கண புத்தகமே அவர் என்று சொன்னால் கூட அது மிகையாகாது. ஆக பல்வேறு நிலையில் அவர் சட்டமன்றத்திலும் சரி, மாநிலம் இருக்கிற தலைவர்கள் மத்தியிலும் சரி, அவர் இரண்டரை பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு பெற்றவர். இங்கே தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிற நம்முடைய டாக்டர் கம்பன் அவர்கள் சொல்லுகிற பொழுது சொன்னார், பல பேருக்கு ஒரு உந்து சக்தியாக இருந்தவர்னு. உண்மை. மேடையில் இருக்கிற எங்களை போன்றவர்களுக்கும் சரி, கீழே இருக்கிற பல நண்பர்களுக்கும் சரி, அவர் உந்து சக்தி தான். ஒருத்தர் சோர்வடைந்தானா அவனை கூப்பிட்டு எப்படி பேசினா அவனை ரொம்ப உற்சாகப்படுத்தலாம்னு அவருக்கு தெரியும். அந்த வித்தெல்லாம் அவருக்கு தெரியும். ஏப்பா முகம் சோர்ந்து வச்சிருக்கிற வாப்பா அப்படி உட்காரப்பா என்று அவர் பேசக்கூடிய ஒரு ஆற்றல். எத்தனை பேருக்கு அந்த ஆற்றலாம் இருக்காது. யாரோ சில பேர் பார்த்தா தூக்கி கொடுத்துட்ட மாதிரி மூஞ்சி மூணு தூக்கி வச்சுக்குவான், அன்மோ நம்மகிட்ட தூக்கி கொடுத்த மாதிரி அல்ல. அதைத்தான் நீங்கள் மூப்பே கிரி பேசுகிற பொழுது எங்களுக்கெல்லாம் தனிப்பட்ட முறையில் உட்கார வைத்து எங்களுக்கெல்லாம் அறிவுரை வழங்கக்கூடியவர் என்று அவர் சொன்னார். நான் ஒரு முறை அப்படி தான் காரில் பயணித்து கொண்டே இருந்தேன்.
மக்கள் பணிகளை சிறப்பாக ஆற்றி என்றென்றைக்கும் மக்கள் நெஞ்சிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கலைஞர் வழியிலேயும் தளபதி மு க ஸ்டாலின் அவர் வழியிலேயும் தொடர்ந்து இன்றைக்கு வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலேயும் அந்த வெற்றியை பெறுவதற்காக இந்த நாளிலே உறுதி எடுத்துக்கொண்டு அனைவரும் பாடுபடுங்கள் என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.